எனது அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிம்மதி எங்கே இருக்கிறது என்று தேடுகின்றீர்களா? பணத்திலா? பதவியிலா? இல்லை. நிம்மதி என்பது இறைவனின் நினைவிலும் நாம் செய்யும் சிறு நன்மையிலும் மட்டுமே இருக்கிறது. யாரும் இல்லாத நேரத்திலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நம் இதய துடிப்பில் உணர்த்துவதும் அவனது கருணைதான். நமக்கு தகுதி இல்லாத போதும் அவன் நமக்கு வாரி வழங்கும் அருள் கொடைகளே அதற்கு சாட்சி. நாம் ஆயிரம் தவறுகள் செய்தாலும் இறைவா என்னை மன்னித்து விடு என்று நாம் வைக்கும் ஒரு சொட்டு கண்ணீரில் நம் அத்தனை பாவங்களையும் கரைத்துவிடும் கருணை உடையவன் நம் அல்லாஹு. கடல் நீரை விடவும் வானின் அகலத்தை விடவும் பெரிதென்று ஒன்று ஒன்றென்றால் அது இறைவனின் கருணைதான். ஒரு சிறிய விதையில் இவ்வளோ பெரிய மரத்தை ஒளித்து வைத்திருக்கும் இறைவனுக்கு உங்கள் கவலைகளை தீர்க்க தெரியாதா? பொறுமையாக இருங்கள். நன்மையின் பாதையில் நடப்போம். நம்பிக்கையோடு இருங்கள். இறைவனின் கருணை உங்கள் கதவை தட்டும் வரை பொறுமையாக இருங்கள். நன்மையின் வழியில் நடப்போம். இறைவனை அடைவோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.